அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானுமே சூப்பராக இருக்கேன். எடுத்தோன்னே வந்து குரல் கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே கேளுங்க. பஸ்ஸில் போயிட்டே ரயில்வே ஸ்டேஷன் தான் போக போகிறோம். நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா, எங்களோட ஸ்கூல் ஃப்ரெண்டு சின்ன வயசுலேயே ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டாகவே பழகிட்டோம். அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு தான் நாங்கள் குடும்பத்தோடு போகிறோம். கேரளாவுக்கு தான் போகிறோம். கேரளா அப்படிங்கிறது வந்து ஒரு சூப்பரான அருமையான ஊர். நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயந்தான். அந்த வீடியோ எல்லாத்தையும் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் என்னோட சேர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் ennaicurryvlogs சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தாலும் கொஞ்சம் எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திருச்சி ஜங்ஷனுக்கு தான் வந்திருக்கோம். நான் எப்போவுமே இந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்தேன்னா எனக்கு ஒரு பழக்கம் இருக்குது. எப்படின்னா, நான் உள்ளே போகிறதா இருந்தாலும் சரி, நான் ஊருக்கு போயிட்டு வந்தாலும் இந்த இடத்துல நின்று ஒரு காஃபி வாங்கி குடித்தா தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். நான் காஃபி குடிச்சிட்டு தான் வருவேன் அப்படின்னு சொன்னேன்னா, எங்கள் வீட்லேயுமே இப்போ காஃபி குடித்தா தான் இங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பி வருவாங்க. போனோடனே அது கொஞ்சம் நல்லாயிருக்கும் அந்த காஃபி. என்னமோ அதுக்கு அடிக்ட் மாதிரி காஃபி நான் சொல்லாமலே வாங்கி கொடுத்துருவாங்க. நானும் வாங்கி காஃபி குடிச்சிக்கிட்டு இருக்கேன். என் வீட்டு பசங்க எனக்கு அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு அவங்க அத்தாவை படுத்தி எடுத்து இதெல்லாமா வாங்கிட்டு வந்தாங்க. சரி நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் படியிலே ஏறி இறங்கி வந்தேன். எனக்கு ஒரு பயம், எஸ்கலேட்டரில் எப்போவுமே ஏற மாட்டேன். எஸ்கலேட்டரில் ஏறினாலே பயம்தான். என் பசங்க அவங்களாம் எல்லோரும் அங்கே ஏறி இறங்கி வரவும் நசி வந்து என் பொண்ணு என்னை கிண்டல் பண்ணுறா. நாங்கள் ஜாலியாக சூப்பராக வந்தோம், நீ தாம்மா பயந்தாங்குழி அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்ன வேணாலும் சொல்லிட்டு போடி, நானாலும் எஸ்கலேட்டரில் ஏற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட கோச்சி ட்ரெயின் வர இடத்துக்கு போனோம். என்ன பாப்பா வாங்கியிருந்த அப்படின்னு கேட்டால், அவள் சிப்ஸ் வாங்கினம்மா அப்படின்னா அதையுமே எடுத்து ட்ரெயினில் சாப்பிட்டுட்டே போனோம். நைட் ஃபுல்லாக தூங்கிட்டு அதிகாலையில் வந்து ட்ரெயின் இருக்கும். எங்களோட சொந்த ஊர் செங்கோட்டை, தென்காசி அந்த ஸ்டேஷன்லாம் தாண்டி போகும்போது நம்ம ஊரை தாண்டியே போகிறோமே அப்படின்னு சொல்லிக்கிட்டே போனோம். அது மட்டும் இல்லாமல் நான் ட்ரெயினில் உள்ளே படுத்திருக்கும் போது அந்த நிலாவுமே சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதையுமே பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருந்தேன். எனக்கு என்னென்னா, நான் பக்கத்தில் யார் இருந்தாலும் பேசுவேன் தான். அது மாதிரி ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்கக்கிட்டேயுமே பேசிகிட்டே வந்தேன். ரொம்ப சின்ன பொண்ணாக இருக்காங்க அப்படின்னு சொன்னதும் அவங்க சொல்கிறாங்க, எனக்கு 2 பெரிய பசங்க இருக்காங்க, ஒரு பொண்ணு வந்து லண்டன் போய் படிக்குது, இப்போ தான் ஃபஸ்ட் இயர், இன்னொரு பையன்தான் அங்கே படுத்திருக்கான் அப்படின்னு சொல்லவும் நான் சொன்னேன், ரொம்ப சின்ன பொண்ணாக இருக்கீங்க அப்படிங்கிறேன். அவங்க சிரிக்கிறாங்க. அப்படியே ஜாலியாக பேசிகிட்டே போனோம். நாங்கள் போகும்போது ரயில்வே ஸ்டேஷனும் வந்துருச்சு. காலையில் இருட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி கேரளா போனோம் அப்படின்னா அந்த அதிகாலையில் கொஞ்சம் விடிஞ்சதுக்கப்புறம் போனோம் அப்படின்னா அந்த ஸ்ரீநிதி பார்க்குறதுக்கு எல்லாமே பச்சை பசேன்னு சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். நான் ஒரு டைம் இந்த ட்ரெயினில் போயிருக்கோம் காலையில். அதுவுமே ட்ரெயின் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகாது, ஸ்லோவாக தான் போகும். அந்த ட்ரெயின் எங்களை இறக்கி விட்டுட்டு அது கிளம்பிருச்சு. இருந்தாலும் எங்களை வந்து ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் கூப்பிட வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிக்கிருந்தோம். அந்த கடையெல்லாம் பார்த்துருந்தேன்.
நல்லா அந்த கடையில் எப்படி எழுதியிருக்காங்க அப்படின்னா ஒவ்வொரு ரேட்டு, அதாவது ஒவ்வொரு பொருளோட விலையும் போட்டிருந்தாங்க. இதை பார்த்துட்டு வாங்குறது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்கணுமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். லாஸ்ட்டாக வந்து ஒரு 10 நிமிஷத்தில் அந்த அண்ணாவும் வந்தாங்க. காரில் இங்கேருந்து கூப்பிட்டு போயிட்டு நேராக அவங்க வீட்டுக்கு போகல, அவங்க ரிலேஷன் வீட்டில் கொண்டு போய் எங்களை ஃப்ரெஷ் ஆகிட்டு நீங்கள் பொறுமையாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ரோடுனா மேலே இருக்குது, கீழே இறங்குற மாதிரி இருக்குது, பயங்கரமாக இருக்குது. அவர் அசால்ட்டாக வண்டி ஓட்டுறாரு. பார்த்துட்டே வந்தோம். என் பையன்கிட்ட சொன்னாங்க, நம்ம ஊர் ஸ்டைல்லாம் ரோடு வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும், இங்கே ரோடு வந்து வித்தியாசமாக தாண்டா இருக்கும், கேரளாவுடைய நிலப்பகுதி மேடும் பள்ளமாக இருக்கனால அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்கிட்ட சொல்லிக்கிட்டே வந்தாங்க அவங்க அத்தா. நான் கேட்டுகிட்டே அப்படியே ரசிச்சிருந்தேன். எனக்கு வந்து கேரளா பொதுவாகவே ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டுக்கும் சரி, அவங்களுக்கு அங்கே போய் இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அதனால தான் ஃப்ரெண்டு சொன்ன உடனே கிளம்பிட்டோம். என்ன அப்படின்னா, இது நாங்கள் ஸ்கூல் ஃப்ரெண்டு அப்படின்னால கொஞ்சம் ஒரு சில ஸ்கூல் ஃப்ரெண்ட்லாம் வருவாங்க. அவங்களே பல வருஷம் ஆச்சு பார்த்து, அவங்களாம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக ஃபங்க்ஷனுக்கே போயிட்டோம். இல்லைன்னா நம்ம ஊர் பக்கம்தான் அவங்களுக்கு புனலூர் கேரளாவில். அங்கே மே மாதம் போகும்போதே போகலாண்டி அப்படின்னு தான் சொன்னாங்க. இருந்தாலும் நம்ம எல்லா ஃப்ரெண்டையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக கிளம்புனோம். ரிலேஷன் வீட்டுக்கு போனோடனே அவங்க நாங்கள் பசியோடு வந்திருப்போன்னு சொல்லிட்டு அழகாக எங்களை உபசரித்து ஒரு சாயாக பிஸ்கட்டோடு கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதை குடிச்சிட்டு நம்ம சும்மா இருப்போமா, என் பசங்க அப்படியே வெளியே வந்து மீன் தொட்டிலாம் ரசிச்சுக்கிட்டு இருக்கவும் அவங்க கார்டு வச்சு ஃப்ரெண்ட்ஸே ஆகிட்டாங்க. அவங்க குழந்தைங்களோட எல்லாம் ஜாலியாக விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. நான் அப்படியே வீடியோ ஷூட் பண்ணேன். எங்கே பார்த்தாலும் மரம், செடி, கொடி, பூக்கள் அதுதான் இருந்துச்சு. பார்க்குறதுக்கே ஒரு சூப்பராக இருந்துச்சு. அதுவும் காலையில் பார்க்குறதுக்கு இன்னும் செமையாகவே இருந்துச்சு. அங்கே இருக்கவங்களுமே நம்மக்கிட்ட நல்லா அட்டாச் ஆகி நல்லா பழகுனாங்க. பசங்களுமே எல்லாமே காலையில் 6 மணிக்கெலாம் அந்த போக்கிமான் கார்டோடு அழகாக செட் ஆகிட்டாங்க. அந்த அக்காவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நம்ம புதுசாக ஒருத்தவங்க வந்திருக்கோம் அப்படின்னு அவங்க யோசிக்கலை. ரொம்ப நாள் பழக்கமான மாதிரியே நல்லா பழகி என்ன கேட்டாலும் உடனே செஞ்சு கொடுத்தாங்க. எனக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நல்ல அக்காவாக இருக்காங்க. நாங்கள் ரெடி ஆனோடனே எங்களை வந்து ஷீபா வீட்டு வாசலில் கொண்டு போய் எங்களை இறக்கி விட்டாங்க. அந்த அக்கா வீடு சும்மா சூப்பராக இருந்துச்சு. அழகாக இயற்கையோடு இருந்துச்சு. அதையுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். குட்டி குட்டி பூத்தொட்டியாக வச்சு எல்லா பக்கமும் செடி கொடி மரம் பச்சை பசேன்னு வச்சுருக்காங்க. பார்த்துட்டே வாங்க.
വണ്ടിയും കൊണ്ടാണോ വരുന്നത്?
നീ എവിടെ? ആ വളവ് ഇങ്ങോട്ട് കയറി വരുന്നില്ലേ? മാത്രയിലോട്ട് വന്ന റൂട്ടില്ലേ? ഇങ്ങോട്ട് വളഞ്ഞു വാ.
அவங்க வீட்டு பக்கம் வந்ததுமே காரை ரோட்லேயே விட்டாச்சு. கொஞ்சம் மேலே ஏறி போனோம், நடந்து போனால் கொஞ்சம் தூரம் தான் அப்படின்னாங்க. இருந்தாலும் நடந்து போகிறதுக்கு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க குடுகுடுன்னு ஓடிட்டாங்க. நம்ம அப்படியே ஸ்லோவாக பேசிகிட்டே நடந்து போனோம். அவங்க ரிலேஷன் இன்னொருத்தவங்க வந்தாங்க. அவங்களுக்கு வழி சொல்லி அவங்களையும் கூப்பிட்டுட்டு வந்தாங்க. அவங்கக்கிட்ட சொல்கிறாங்க, இவங்க வந்து தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே அப்படியே மெதுவாக போனால் கொஞ்சம் தூரத்துலேயே வந்து வீடு வந்துருச்சு. வீடு வந்து சூப்பராக கட்டியிருந்தாங்க. ஹஸ்பண்டு அவங்க ஃப்ரெண்டோட ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு கட்டி கொடுத்தாங்களாம். எல்லாமே பார்த்து நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நாங்கள் போனது 9:30க்கு போனோம். போகும்போதே வந்து பால் பொங்கிருந்துச்சி. அந்த பாலை காய்ச்சிக்கிறதுல ஃப்ரெண்டு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இது பண்ணியிருந்தா. சரின்னு சொல்லிட்டு நானும் அதையே வீடியோ கேட்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். முடித்ததும் அவகிட்ட பேசி முடிச்சுட்டு எல்லாத்தையுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஆனாலும் அவங்க கிச்சனில் வச்சுருந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பால் காய்ச்சும் போது நம்ம கூட இந்த மாதிரி வைக்க மாட்டோம், ஆனால் அவங்க மலையாளிஸ் வந்து இதை இப்படி ஃபாலோ பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு சமையல் அறைக்கு தேவை என்ன அப்படின்னா காய்கறி, மசாலா பொடி, மசாலா அதெல்லாம் தேவை. அந்த இதை வந்து அவங்களுக்கு கிச்சன் ஃபுல்லாக வச்சுருந்தாங்களா, அஞ்சரை பெட்டி வச்சு. அது எனக்கு அந்த இது வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் அதை அப்படி வீடியோ ஷூட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஒரு வேளை இது அவங்களுடைய பழக்க வழக்கமாக இருக்கும். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. ஆனாலும் இந்த இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பால் காய்ச்சி முடித்தோடனே ஏதோ ஸ்வீட்டு அவங்க எல்லாருக்கும் வந்து கொடுத்துட்ருந்தாங்க. என்கிட்டையும் வந்து எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு பசங்க எல்லாம் வந்து ஜூஸ் வாங்கி குடிச்சிருந்தாங்க. காலையிலே சரியான வெயில், வெயிலுக்கும் நல்லா ஜூஸை குடிச்சிட்டு நீட்டாக வீடு சூப்பராக இருந்துச்சு. அவள் கேட்டுகிட்டே இருந்தா, ரொம்ப சந்தோஷப்பட்டா, இவ்வளோ தூரத்துலேருந்து எனக்காக நீ வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் அங்கே உள்ள டிஃபனு, சாப்பாடு எல்லாமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. தண்ணி ஒரு மாதிரி குடிக்கிறதுக்கு லைட்டாக பிங்க் கலரில் இருந்துச்சு. என்னடா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னா ஏதோ ஒரு பொடி போட்டு தண்ணியை சூடு பண்ணுவாங்களாம். சுடு தண்ணி தான் மேக்ஸிமம் குடிப்பாங்க போல். அது நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே. கலராக தண்ணி குடித்த மாதிரி இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அந்த தண்ணியோட கலர் நல்லா இருந்துச்சு, ஒரு மாதிரி பிங்க் கலரில்.
ஏற்கனவே முன்னாடி ஃபோன் பண்ணிருந்த போது கேட்டேன், உங்களை ஸ்டைலில் வந்து சாப்பாடெலாம் எப்படி வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எதையாவது ஒன்று சாப்பிட சொன்னால், நான் ஓணம் சாப்பாடு வந்து சூப்பராக இருக்கும், சாப்பிட்ருக்கோம் ஏற்கனவே, அந்த மாதிரி கொடுத்தா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு சொன்னால் அது வந்து எப்போவும் நார்மலாக இருக்கும்போது கொடுக்குறது, நாங்கள் வந்து ஸ்பெஷலாக ஃப்ரைட் ரைஸ் போடுவோம் அப்படின்னா. அது போய் பார்த்தா ஒரு சிம்பிளாக அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு நல்லா இருந்துச்சு. மேக்ஸிமம் வந்து வெரைட்டி நிறையா இல்லாட்டாலும் சிம்பிளாக வச்சாலும் சாப்பிட்றதுக்கு காலையில் இடியப்பம், வெஜிடபிள் ஸ்டூ, அப்புறம் வந்து மதியம் வந்து ஃப்ரைட் ரைஸு, அப்பளம், ஊறுகாய், இந்த மாதிரி நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. அதையுமே எல்லோரும் சாப்பிட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸோடு நல்லா அரட்டை அடிச்சுட்டு, இருந்தாலும் நாங்கள் ரொம்ப வருஷம் கழித்து இந்த மாதிரி ஒன்றா மீட் பண்ணோம். ரெண்டு பேரும் வரேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நம்ம இவங்க வீட்டில் இருந்து 2 மணி நேரம் ஆகும் நம்ம வீட்டு அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு. அதனால் நம்ம சீக்கிரமாக கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மத்தியானம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு ஒரு 3 மணிக்கெலாம் கிளம்பிட்டோம். எனக்கு என்னென்னா மறுநாள் இருக்க சொல்லலாம், நைட்டு சாப்பாடு ஒரு வேளை அதையும் சாப்பிட்டுட்டு டேஸ்ட் பண்ணிட்டு போயிருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. என்ன பண்ண, எங்களுக்கு டைம் ஆயிடுச்சு, அதனால் நாங்கள் கிளம்பிட்டோம். பரோட்டாவும் முட்டைக்கறி இந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க, அதுவும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பொதுவாக கேரளானாலே சாப்பாடை வந்து அடிச்சிக்கவே முடியாது, அவ்வளோ ருசியாக இருக்கும். ஏன்னா அங்கேயே விளையிற பொருட்களை வச்சு அவங்க வந்து சமைக்கிறதுனால அது ஒரு ருசி தான். இருந்தாலும் எங்களுக்கு இந்த ஃபங்க்ஷன்லாம் வந்து புதுசாக இருந்துச்சு. ஒரு இடத்தையும் நம்ம ஸ்டைல்லே பார்த்துருப்போம், இந்த மாதிரி இவங்களும் அவங்க முறைப்படி என்னெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு மொதல் நாள் பாலை அடுப்பில் காய்ச்சின உடனே அவங்க அரிசியை வேக வச்சுட்டாங்க. அரிசி வேக வச்சு அந்த அந்த அடுப்பில் வந்து சாப்பாடு பொங்கணுமா, சாப்பாடு வெந்துட்டு இருந்துச்சு. ஏன்னு சொல்லிட்டு கேட்டேன், அப்போ குழம்புலாம் வைக்கலையோன்னு சொல்லிட்டு அரிசி வேக வைக்கணும், அது ஒரு வந்து முறை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நாங்கள் போகும்போது அந்த அக்கா, நான் சொல்லியிருந்தேன்ல ஒரு அக்கா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னு சொல்லிட்டு அவங்க ஹாய் காட்டுறாங்க. அந்த அக்கா தான் நல்ல ஒரு டைப்பு. அவங்களுக்கு எல்லாருக்குமே பாய் சொல்லிவிட்டு நாங்களும் அந்த வெயிலோடு கிளம்பிட்டோம். ஆனால் வெயில் சரியான வெயில். இந்த குளுமையான கேரளாவிலேயும் இவ்வளோ வெயில் அடிக்குதுன்னா ஆச்சரியந்தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே வரும்போது எங்களுக்கு ஒன்றும் தெரியலை. வர வழியெலாம் பார்த்தா ஃபுல்லாக வேலி ஓரம் அன்னாச்சி பழம் சீசன் போல். அப்போ தான் குட்டி குட்டியாக தழுத்து வருது, பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. நானுமே ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி தான் அன்னாச்சி பழம் விளையும் போல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்தேன். அதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம ennaicurryvlogsல வர ரெசிபி விலாக்லாம் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்படியே பேசிகிட்டே வந்தோம். ரோட்லேயே பேசிகிட்டே வரும்போது எங்களுக்கு உடனே உடனே பஸ்ஸு கிடச்சிது. ஆனாலும் நாங்கள் போய் ஒரு சாயாவை குடிச்சிட்டு அப்படியே கேரளா வந்தாலே பழம், சிப்ஸு எல்லாம் வந்து வாங்கிட்டு போனோம். பசங்க எல்லாம் எதிர்பார்த்துட்ருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு அவன் பையனுக்கெலாம் வாங்கினாங்க. அந்த அந்த கேரளாவில் வந்து ஸ்பெஷல் வந்து நேந்திரம்பழத்தில் பச்சி போட்டு எல்லா கடையிலையும் வச்சுருப்பாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்கி சாப்பிட்டுட்டு ஒரு சாயா குடிச்சிட்டு கிளம்புங்க போதும் நம்ம சுற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறப்ப தான் வரணும்னு சொல்லியிருந்த ரெண்டு ஃப்ரெண்டும் தற்செயலாக எங்களே பஸ் ஸ்டாப்லேயே பார்த்தாங்க. அவங்களே பார்த்து பேசிட்டு ஜாலியாக ஃபோட்டோலாம் எடுத்தோம். பஸ் ஸ்டாப்பில் பஸ்லேயே வந்து கடை வச்சுருந்தாங்க. அது நல்லா இருந்துச்சு. அது உள்ளே போய் ஒரு சாயா குடிக்காமல் வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டே வந்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு எங்களுடைய கேரளா பயணம். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். பை.